இலங்கைக்கு சென்ற பிரான்ஸ் பிரஜை கைது, தப்பியோடியவரை சுற்றி வளைத்து பிடித்த போலீசார். இலங்கைக்கு சுற்றுலா சென்று பிரெஞ்சு பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தென்னிலங்கையில் விபத்து ஒன்றை ஏற்படுத்திய பின்னர் தப்பி சென்ற நிலையில் அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தங்காலை விதரந்தெனியவில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் மீது ஜீப் வண்டியில் பயணித்த பிரெஞ்சு பிரஜை மோதியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. விபத்தை ஏற்படுத்திய பிரெஞ்சு பிரஜை ஜீப்பை நிறுத்தாமல் அங்கிருந்து அதிவேகமாக தப்பியோடியுள்ளார். ஜீப் வண்டியுடன் மோதியதில் காயமடைந்த விதாரந்தனிய பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய ஜெயசேகர கிருஷாந்த் என்பவர் ஆரம்ப சிகிச்சைகளுக்காக தங்காலை ஆரம்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட தங்காலை தலைமையக போலீஸ் பிரிவின் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகள் விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பி சென்ற சந்தேக நபரான பிரான்ஸ் நாட்டவரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர் தங்காலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தங்காலை தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.